Rotary Club of Coimbatore Cotton சிட்டிலேருந்து எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம Rotary Club of Coimbatore Cotton சிட்டில இருந்து ஒரு சியால்ஸ் டாண்டியா நைட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது சியால்ஸ் டாண்டியா night organise fund raising program இருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் டாக்டர் நிதிகா அண்ட் நம்ம சேர்மன் ரொட்டேரியன் சந்தோஷ் முந்த்ரா உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. அண்ட் டாக்டர் நிதிகா இதுக்கு எல்லாம் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு பூரா இன்னும் இதை கொடுப்பாங்க. So please, I hand over things to our chairman and Doctor Nitika.
I am Santosh Mundra, chairman of today's this Dandiya Night. இப்போ இது நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் தான் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதை fund only for cancer patient, அப்புறம் நம்ம குழந்தைங்க பாலுக்காக நம்ம இதை ஃபண்ட் ரைஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் பூரா தெளிவாக டீட்டெயில் நிதிகா பிரபு தான் கொடுப்பாங்க. இந்த ப்ரோக்ராம் அதுக்காக ஸ்பெஷலாக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் தான் பண்ணியிருக்கோம்.
வணக்கம், எங்க பேர் டாக்டர் நிதிகா. நான் Rotary Club of Coimbatore Cotton City. இங்க நடக்கிறது இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள வந்து சேரிட்டிக்காக தான் யூஸ் பண்ணுவோம். இதுல வாங்கின ஒரு ஒரு பைசா வந்து நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம கைடன்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் சுந்தரவடிவேல் சார், டிஜிஎஸ் சார் ரொட்டேரியன் சுப்பிரமணியம் கைடன்ஸ்ல பண்ணிட்டே இருக்கோம். எங்க மெயின் ப்ராஜெக்ட்ஸ் வந்து தாய்ப்பால் பேங்க். அதுல வந்து அவன் தாய் கிட்ட பால் வாங்கிட்டு இந்த குழந்தைங்களுக்கு அம்மா தாய் பால் கொடுக்க முடியாத அங்கே வந்து அந்த பால் கொடுத்துட்டே இருக்கோம். காட்டன் சிட்டியோட விஷன் என்னன்னா, இந்த சிட்டில யாருமே ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் வந்து தாய்ப்பால் கிடைக்கணும். ரெண்டாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து குழந்தை ப்ரீ மெச்சூர் பேபிஸ் பிறந்தாங்களா ஐசியூல வந்து லட்ச கணக்குல அவங்களுக்கு வந்து பில் வருது. நாங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். 2 மாசம் 3 மாசம் ஐசியூல இருந்தா 10 லட்சம் 12 லட்சம் வந்து பில் வரும். இந்த வரைக்கும் 20 குழந்தைங்களை போன வருஷம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணி இருக்கிறோம். அடுத்த ப்ராஜெக்ட்ல வந்து நாங்கள வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த பல்லு ட்ரீட்மெண்ட் இருந்தா அதுக்கு support, cervical cancer vaccination awareness programs நடந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் ப்ராஜெக்ட் வந்து கேன்சர் கேர். அதுல கீமோதெரப்பியும் ரேடியேஷனும் எல்லா பேஷண்ட்ஸு யார்கிட்ட இந்த இன்சூரன்ஸ் இல்லை, சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்ல இல்லைன்னா அந்த பேஷண்ட்ஸ்க்கு ஃபுல் கீமோதெரப்பி ரேடியேஷனோட காசு வந்து நம்ம கிளப் வந்து 16 வருஷமா ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். இது ரெண்டாவது edition of our Dandiya Night and we are expecting a huge crowd. இங்கே வந்து நார்த் இந்தியன்ஸ்லேருந்து சவுத் இந்தியன்ஸ்லேருந்து ஒரு ஒரு எல்லாமே வந்து சேரிட்டிக்காக தான் இங்கே வந்திருக்கோம், along with celebrations. Thank you everyone.